sasikala அணியிலிருந்து எம்எல்ஏக்களை சேர்க்க பல கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டதாகவும் karunas, தமிமுன் அன்சாரி, தனியரசு ஆகியோருக்கு தலா ரூபாய் பத்து கோடி பணம் தரப்பட்டதாகவும் மதுரை தெற்கு தொகுதி எம்எல்ஏ சரவணன் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டிவி சேனலில் சரவணன் எம்எல்ஏ அளித்த விளக்கம் ரகசியமாக வெளியே வந்துள்ளது. கூவத்தூரில் நடந்தது என்ன? கூவத்தூரில் என்ன நடந்தது என்பதை மதுரை தெற்கு தொகுதி எம்எல்ஏ சரவணன் கூறியதாவது: கூவத்தூர் சொகுசு விடுதியில் அடைக்கப்பட்டிருந்த எம்எல்ஏக்கள் கூட்டத்திலிருந்து மதுரை தெற்கு தொகுதி எம்எல்ஏ சரவணன் தப்பி வந்து பன்னீர்செல்வம் அணியில் இணைந்தார். அதில் கூவத்தூர் முகாமில் எந்த தவறும் நடக்கவில்லை, யாரையும் மிரட்டவில்லை, அடிக்கவில்லை. மது இருந்தது, karunas குடித்தார். சொந்த ஊரில் இருந்து வந்த எம்எல்ஏக்களை விமான நிலையத்தில் மடக்கி விமான நிலையத்தில் பேருந்தில் ஏற்றிய போது எம்எல்ஏவுக்கு தலா ரூபாய் இரண்டு கோடி என பேரம் பேசினார்கள். பின்னர் எம்எல்ஏ விடுதியில் இருந்து கவர்னரை சந்திக்க சென்ற போது ரூபாய் நான்கு கோடியானது பேரம். கூவத்தூரில் சென்ற போது எம்எல்ஏக்களுக்கு ரூபாய் ஆறு கோடி தர முன்வந்தனர். ஒரே நேரத்தில் பல கோடி திரட்ட முடியாது என்பதால் தங்கமாக தருவதாக கூறினார்கள். தனியரசு, karunas, தமிமுன் அன்சாரி போன்ற கூட்டணி கட்சி எம்எல்ஏக்களுக்கு தலா பத்து கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சரவணன் கூறியுள்ளது வெளியே வந்துள்ளது. இது குறித்து வெற்றிவேல் எம்எல்ஏ கூறுகையில், பணம் பெற்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் உண்மை இல்லை. பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார் சரவணன். திட்டமிட்டே இது பரப்பப்பட்டு வருகிறது. யாரும் பணம் வாங்கவில்லை என்றார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.